ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஸ்நாக் ரெசிபியில் நல்ல புரோட்டீன் ரிச்சான ரொம்ப டேஸ்டியான எல்லோரோட ஆல் டைம் ஃபேவரட்டான வண்டிக்கடை சுண்டல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்க ஸ்கூல்ல இருந்து வரும்போது ஈவினிங் இது மாதிரி ஹெல்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. இப்போ இந்த சுண்டல் செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு வெள்ளை பட்டாணியை நான் ஒரு எட்டு மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. நீங்கள் ஈவினிங் செய்யறதுக்கு மார்னிங்கே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஊற வச்ச பட்டாணியை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு பட்டாணிக்கு நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து குக்கர் மூடி போட்டு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டீம் அடங்கினதும் அப்புறம் திறந்து பார்ப்போம். இப்போ இது வேகட்டும். அதுக்குள்ளே இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைனாக அரைச்சிட வேண்டாம். இது மாதிரி கொரகொரப்பாக இருக்கும்போது தான் நமக்கு சுண்டல் நல்லா டேஸ்டியாக கிடைக்கும். இப்போ நாலு விசில் வந்து ஸ்டீம் அடங்கியிருக்கு. பட்டாணி நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு குழைவாக இருக்கணும், நறுக்குன்னு இருக்கக்கூடாது பட்டாணி. இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க வெங்காய தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. வெங் வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை போகிறது அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பட்டாணி நல்லா ஆறி வந்திருக்கு. இந்த பட்டாணியில் ஒரு மேஷர் வச்சு லைட்டாக இது மாதிரி மசிச்சு கொடுத்துக்கோங்க. மொத்தமாக குழைவாக மசிச்சிட வேண்டாம், சும்மா லைட்டாக மட்டும் மசிச்சு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஒரு திக்னஸ் மாதிரியும் கிடைக்கும். அதே நேரத்தில் பட்டாணி முழுசாகவும் கிடைக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இப்போ பாருங்க, அஞ்சு நிமிஷம் ஆகியிருக்கு. வெங்காயம் தக்காளி அது நல்லா பச்சை வாசனைலாம் போயிட்டு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இது கூடவே ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, இப்போ நல்லா கொதிச்சு வந்துட்டு இருக்கு. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு, வத்தி வந்திருக்கு. மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா வந்திருக்கு.
இப்போ இது கூட நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சிருக்கிற பட்டாணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி கன்சிஸ்டன்சி வேணுமோ கூட குறைய வேணும்னா அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் கூட செக் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளிக்கு மட்டும்தான் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ இந்த பட்டாணி சேர்த்துருக்கிறதால இதுக்காகவும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து கொடுத்து இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்திருக்கு. பட்டாணியோட அந்த மசாலா எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு நாலே நாலு புதினா இலையை கொஞ்சமாக கிள்ளி சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை தூவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஃபைனலாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு ட்ரை மேங்கோ பவுடர், அதாவது ஆம்ச்சூர் பவுடர், அதையும் சேர்த்து நல்லா கலரி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சுவையான வெள்ளை பட்டாணி வண்டி கடை சுண்டல் ரெடி ஆகிருச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கட்டாயமாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது சர்வ் பண்ணும்போது நல்லா பொடியாக நறுக்குன வெங்காயம், பொடியாக துருவின கேரட்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக பொரிச்ச கார்ன்ஃப்ளேக்ஸ் சேர்த்து நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்ருவாங்க. நீங்கள் பூரி, சமோசா அதே மாதிரி ரெடி பண்ணுறீங்கன்னா கூட இதுக்கு மேலே சேர்த்து சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது வெறுமனே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா ப்ரோட்டீன் ரிச் ஹெல்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி. கட்டாயமாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில் செய்யும்போது மேக்ஸிமம் லவ்வோட செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.